கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை? கழுதைக்கு தெரியுமோ தெரியாதோ, ஆனா சங்கு இருக்குல்ல, கடல்ல இருந்து கிடைக்குமே, அதுக்கு தெரியும்னு இந்த பொண்ணு நம்புறா. இந்த பொண்ணு சாதாரண பொண்ணு தான், ஆனா ரசனையான காதலி. இவளோட காதலன் ரொம்ப பெரிய இடம், அவன் பின்னாடி நிறைய பொண்ணுங்க வேற சுத்துறாங்க. இவளோட காதலோ ஒருதலை காதல். அந்த காதலன் இவளை திருப்பி காதலிப்பானா காதலிக்கிறானா எதுவுமே இவளுக்கு தெரியாது. ஏற்கப்படாத காதலுக்கு ஏக்கங்கள் அதிகம் இல்லையா? அந்த மாதிரிதான் இவளுக்கும். தன்னோட காதலன் கிட்ட பேசினா எப்படி இருக்கும், அவனை பக்கத்துல பார்த்தா எப்படி இருக்கும், அவனோட முத்தம் எப்படி இருக்கும் அப்படின்னு மனசுக்குள்ள நிறைய கற்பனைகள். அவனோட வாய் இருக்குல்ல, அந்த வாயோட மனம் பச்சை கற்பூரம் மாதிரி வாசம் அடிக்குமோ, இல்ல தாமரைப்பூ மாதிரி வாசம் அடிக்குமா, செக்க செவன் செவந்திருக்கே அந்த வாய் தித்திப்பா தானே இருக்கும் அப்படின்னு இவளுக்குள்ள நிறைய கேள்விகள். ஆனா இந்த கேள்விகள்லாம் யார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க முடியும்? இவ கேக்குறா. யார்கிட்ட கேக்குறா தெரியுமா? ஒரு வெள்ளை சங்கு கிட்ட கேக்குறா. ஏன்னா இவளோட காதலன் மாதவன் கேசவன் சாட்சாத் அந்த திருமாலே தான். கண்ணனுடைய வெண் சங்குக்கு தான் அவனோட உதடுகளை அடிக்கடி தொடறதுக்கான ஒரு பாக்கியம் கிடைச்சிருக்கு. அதனாலதான் அந்த சங்கு கிட்ட இவ அவனோட வாய் karpooram நாருமோ kamalapoo நாருமோ, karpooram மாதிரி வாசம் அடிக்குமா இல்லைன்னா தாமரைப்பூ மாதிரி வாசம் அடிக்குமா, திருப்பவள செவ்வாய் தித்தித்து இருக்குமா, மாதவன் தன் வாய் சுவையும் நாற்றமும் விருப்புற்று கேட்கின்றேன் சொல் ஆழி வெண் சங்கே அப்படின்னு கெஞ்சிரா. நான் சும்மாலாம் கேட்கல, எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு, எனக்கு தெரிஞ்சுக்கணும், தயவு செஞ்சு சொல்ல அப்படின்னு சங்கு கிட்ட கெஞ்சிற இந்த காதலி வேற யாரும் இல்ல, தெய்வ காதலி, தெய்வீக காதலி, நமக்கெல்லாம் திருப்பாவை கொடுத்த ஆண்டாள் அப்படின்னு சொல்லப்படுற கோதை நாச்சியார் தான். இந்த கண்ணன் கொடுத்து வச்ச ஆள் தான் இல்ல. Love you.